இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் நிறைந்த பகுதி நம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. இந்த வேளாண்மை சிறக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிடும். இன்றைக்கு இந்த பகுதியிலே இருக்கின்ற நீர்நிலைகள் உயர வேண்டும் என்பதற்காக ஏரி, குளம், குட்டை அனைத்தும் தூர்வாரதற்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகள் பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றிடும். இந்த குடிமராமத்து திட்டத்தில் ஒரு பக்கம் ஏரி மண் அள்ளப்படுவதால் ஏரி ஆழமாகுது, அள்ளப்பட்ட வண்டன் மண் விவசாயியுடைய நிலத்திற்கு அடி உரமாக பயன்படுத்துகிறது. ஆக இப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்தில் 14,000 ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் வருகிறது. கிட்டத்தட்ட 26 ஏரி, குளம், குட்டை உள்ளாட்சி அமைப்பின் மூலமாக வருகிறது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது சுமார் 6,000 ஏரிகள் சுமார் 1200 கோடி மதிப்பீட்டில் தூர் வாரப்பட்டது. 6,000 ஏரிகள் இன்றைக்கு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் ஏரியிலே சேமித்து வைத்து கோடை காலத்தில் விவசாயிக்கு தேவை நீர் கிடைக்குது, குடிப்பதற்கு தேவையான நீர் தங்கு தடையில்லாமல் கிடைக்குது. அந்த திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். விவசாயிகள் வயிற்றில் பால் வார்க்கப்பட்ட திட்டம் குடிமராமத்து திட்டம். அந்த திட்டத்தை நிறுத்திட்டீங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த குடிமராமத்து திட்டம் நிறைவேற்றப்படும். அதே போல விவசாயிகள் 21 வரை 5 ஆண்டு ஒரு பொற்கால ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். இந்த 5 ஆண்டுல நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். விவசாயிகளுக்கு 2 முறை தள்ளுபடி செஞ்சோம் அதிமுக ஆட்சியில. அதனால விவசாயிகள் பயனடைந்தாங்க. அதே போல விவசாயியுடைய பம்பு செட் 24 மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்து தங்கு தடையில்லாம விவசாயியுடைய பணி நடைபெற்றது. அதையும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவது அதுக்கு ஷிப்ட் முறையில் இன்றைக்கு மின்சாரத்தை வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் நம்முடைய மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு கொடுக்கப்படும். அதோட விவசாய தொழிலாளர்கள் பசு வீடுகள் கொடுத்தோம், கறவை மாடுகள் விலையில, ஆடுகள் விலையில, கோழி. அதே போல ஏழை குடும்பத்தை சேர்ந்த முதியோர்களுக்கு முதியோர் உதவி திட்டம், அதுல அம்மா இருக்கும்போது 500 இருந்து 1000 உயர்த்தினாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேருக்கு முதியோர் உதவி திட்டத்தில் கிடைக்கவில்லை என்று புகார் வந்தவுடனே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த முதியோர்கள் யாரெல்லாம் தகுதியானவர்களோ அதெல்லாம் கணக்கிட்டு ஒரே நேரத்தில் சட்டப்பேரவையில் சட்டம் வேண்ட பேரவை 110 விதிகள் 5 லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து 85% எங்களுடைய ஆட்சியில நிறைவேற்றி கொடுத்தோம். இப்படி ஏழை மக்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய மகளிர் சகோதரிகள் வேலைக்கு செல்கின்ற பொழுது குறித்த நாளைக்கு வேலைக்கு போக வேண்டும், வேலை முடிஞ்சு வீடு திரும்ப வேண்டும். அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு 25,000 ரூபாய் மானியம் கொடுத்தோம். சுமார் 3 லட்சம் பேருக்கு கொடுப்பதாக அறிவித்து 90% மக்களுக்கு கொடுத்தோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய ஏழை பெண்களுக்கு வழங்கப்படும். அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பயிர்க்கடன் வாங்குவதற்கு இந்த அரசாங்கம் தர்மபுரியில் முதலமைச்சர் ஒரு திட்டத்தை தூக்கி வச்சார். இனி விவசாயிகள் கடன் பெறுவதென்றால் ஆன்லைன்லேயே பதிவு செய்யலான்னு அவரு தூக்கி வச்சுட்டு போயிட்டாரு தருமபுரியில. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கிட்ட 4500 தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்தில் ஆன்லைன் வசதி செயல்படுத்தவில்லை. ஆனால் வேண்டுமென்று திட்டமிட்டு விளம்பரப்படுத்துகின்ற அரசு தான் இந்த விடியா திமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதே போல நல்ல இன்றைக்கு இந்த பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, விவசாயி தொழிலாளி, அதே போல அருந்ததியர் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி. இந்த மக்களுடைய கோரிக்கை அந்த குடிசையில் வாழ்கின்ற அந்த அருந்ததியர் மக்கள், அதே போல பட்டியலின மக்கள் எங்களுக்கு அற்புதமான கான்கிரீட் வீடு என்று கேட்டுக்கிறீங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான கான்கிரீட் வீடு கூரையில வசிக்கின்றவர்களுக்கு வழங்கப்படும். அதே போல வீட்டு மனையே கிடையாது, வீட்டு மனை இல்ல, பட்டியலின மக்களுக்கு வீட்டு மனை இல்ல, அருந்ததியர் மக்களுக்கு வீட்டு மனை இல்ல, தொழிலாளிக்கு ஏழை தொழிலாளிக்கு வீட்டு மனை இல்லை என்றால் அண்ணா திமுக அரசு அதற்கு தேவையான நிலத்தை அரசாங்கமே வாங்கி அற்புதமான கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதோட அருந்ததியர் மக்கள் அவளுக்கு 2-3 மகன்கள் இருந்தா திருமணமாகி தனி குடித்தனம் போகின்ற பொழுது அவளுக்கு இடம் இல்லாமல் வீட்டு மனை இல்லாமல் தவிக்கின்றார் என்ற செய்தி எங்களிடத்தில் தெரிவிக்கப்பட்டது. அப்படி 2-3 பேர் திருமணமாகி தனி குடித்தனம் போனால் அவர்களுக்கும் தனியாக நிலம் வாங்கி அற்புதமான கான்கிரீட் வீடு அந்த அருந்ததியர் மக்கள் பட்டியலின மக்களுக்கு கட்டி தரப்படும். நெசவாளருக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். விசைத்தறி அந்த தொழில் புரிகின்றவர்களுக்கும் நிறைய உதவிகளை செய்தோம். பசு வீடுகள் அவர்களுக்கு நெசவாளர்களுக்கு கட்டி கொடுத்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு நெசவாளர்களுக்கும் பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட கிராம நிறைந்த பகுதி, நம்முடைய கிராமத்தில் இருக்கின்ற ஏழை விவசாயி தொழிலாளி, அதே போல நம்முடைய பட்டியலின மக்கள், அருந்ததியர் மக்கள், அவருடைய குழந்தைகள் பெரும்பாலும் அரசு பள்ளியில் படிக்கின்றது. அந்த மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும். அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் இந்த இடஒதுக்கீட்டு மூலமாக 2818 பேர் அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அண்ணா திமுக அரசு ஏற்படுத்தி கொடுத்தது. அது மட்டுமல்ல, இந்த இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்ச மாணவர்கள் ஏழை மாணவர்கள். அப்பொழுது ஏழை மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாத சூழ்நிலை அரசாங்கத்துக்கு தெரிந்தவுடன் அம்மாவுடைய அரசு அந்த இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்த மாணவர்களுக்கு அரசாங்கமே மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்ற அறிவிப்பு கொடுத்து ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் 7.5% உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களை அதிமுக அரசே அவருக்கு கல்வி கட்டணத்தை செலுத்தியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். ஆக ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, ஏழைகளுக்காக பாடுபடுகின்ற கட்சி அதிமுக கட்சி.